ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் பனிரெண்டு ராசியில எந்த ராசியில் நாம் பிறந்திருந்தாலும் முருகப்பெருமானிடம்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தினுடைய ரகசியம் இருக்கிறது. இது உண்மைதானா அப்படின்னு கூட நம்ம நிறைய கேட்கலாம். வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். இந்த பனிரெண்டு ராசியில மேசத்திலிருந்து மீனம் வரை இதற்கான வாழ்வாதாரத்தினுடைய ரகசியமே முருகப்பெருமான்கிட்ட தான் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். காலபுருஷனுக்கு நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடியதே மேசம்தான். மேச ராசியினுடைய அதிபதி முருகப்பெருமான். இன்னைக்கு தமிழ் கடவுள்னு சொல்றோம். உலகம் முழுவதும் அவருக்கு ஆலயங்கள் இருக்கு. உலகம் முழுவதும் அவரை வணங்காத நாடுகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முருகனுடைய அருளாசியும் அவருடைய நிகழ்வும் நிறைந்திருக்கிறது கூட நம்ம சொல்லலாம். பலதரப்பட்ட கேள்விகள் நமக்கு வரும். முருகனை வணங்குவதால் மட்டும் நமக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டா முதல்ல இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய அளவில், பெருமை மிகுந்த அளவில் ஜாதகத்தின் முதல் ராசிக்குரிய கிரகம்னா அது செவ்வாய் அப்படின்னு சொன்னாங்க. மேச ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, அது செவ்வாயுடைய ராசி. அதனுடைய அதிதேவம் என்பவர் முருகப்பெருமான். மாற்றம் ஏதாவது இருக்கா? முருகக்கடல் உலகம் முழுவதும் முருகனுக்கு இல்லாத ஆலயங்கள் இல்லை. அப்ப இந்த பனிரெண்டு ராசிகளும் முருகனை வணங்காமல் எந்த வெற்றியும் அடைய முடியாது. அந்த அளவிற்கு முருகப்பெருமான் இருக்கக்கூடிய பவர் உலகம் முழுவதும் அவருக்கு ஆலயங்கள், எங்கு பார்த்தாலும் அவருக்கு ஆலயங்கள். அற்புதமான விஷயங்கள் முருகனை சொன்னால் நடக்கும்னு நினைப்போம். நீங்கள் நிறைய நம்ம மேசராசி நம்ம சொல்கிறோம், மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய்ங்கிறோம், செவ்வாய்க்கு அதிதேவதையும் முருகன்கிறோம், அப்படிதானே? அப்போ செவ்வாய் எந்த எந்த இடத்தை தன் கைவசம் வைத்திருக்கிறார்? மேசங்கிற முதல் இடத்தையும், ஆயில் என்ற இரண்டாம் இடத்தையும். லக்னம், உன்னுடைய பிறப்பு இல்லாமல் நீ இந்த உலகத்துல எதையும் செய்ய முடியாது. ஒரு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் தானே நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரிய போகுது. அடுத்து இறப்பு. இந்த இறப்பு என்பது எப்படி நடக்க போகிறது? உன்னுடைய ஆயுள் இருந்தால் தானே நீ எல்லாத்தையும் சாதிக்க போற. உலகத்துல ஆயுள் இல்லாமல் நம்ம எதையும் பண்ண முடியுமா? ஆயுள் பாகம் நன்றாக இருக்கிறதா? எல்லோரும் ஒரு பெற்ற அப்பா அம்மா ஜோதிடர்களை பார்த்தவுடன் கேட்கக்கூடிய கேள்விகள் எதுவாக இருக்கிறது? என் குழந்தைக்கு ஆயுள் நன்றாக இருக்கிறதா? இவர்கள் இருவரையும் கணவன் மனைவியாக சேர்க்கலாமா? திருமணம் செய்து வைத்தால் மகிழ்ச்சியாக இருப்பார்களா? இவர்களுக்கு ஆயுள் பாகம் நன்றாக இருக்கிறதா? ஒவ்வொருத்தரும் நாம் கேட்கக்கூடிய கேள்வி ஆயுளை பற்றியதாகவே இருக்கிறது. ஆயுள் நல்லா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது, ஆயுள் பாகம் சிறப்பாக இருந்தால் பயம் கிடையாது. ஆக இந்த ஆயுள் பாகத்தை பற்றியே நாம் சிந்திக்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிறப்பு எவ்வளவு முக்கியமோ அதுபோல இறப்பு முக்கியம். டாக்டர் அப்துல் கலாம் சொல்லுவாங்க, ஐயா சொல்லும்போது பேசுவார், நீ ஏழையாக பிறப்பது உன் தவறல்ல, ஏழையாகவே இறந்து போவதுதான் தவறுங்பார். அப்ப பிறப்பினுடைய ரகசியம் அவ்வளவு விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. இந்த முருகனை குறிக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மூன்று இருக்கிறது பாருங்க. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அங்கே இருக்கு. அதை நம்ம ரொம்ப கணக்கில் எடுத்துக்கணும்ல. இந்த மூன்று இப்ப ஜாதகத்துல எப்படி காலபுருஷனுக்கு முதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறப்புங்கிற விதிங்கிற விஷயத்தை முதல் இடத்தை செவ்வாய்க்கு கொடுத்தார்களோ, ஆயுள் என்ற விஷயத்தையும் அங்கே செவ்வாய் இடம் தான் கொடுத்தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பதும் ஆயுளை தீர்மானிப்பதும் முருகப்பெருமான் அப்படிங்கிற லெவலில் தானே இருக்கு. ஒரு வாழ்க்கையில தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கு பாருங்க, மிருகசீரிசம். முயற்சி, வெற்றி, கீர்த்தி என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கு. பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், ரிஷபத்தில். அதே மாதிரி மிதுனத்தில் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, தன லாபத்தை சேர்க்க வேண்டும் என்று சொன்னாலும் சரி, செவ்வாயினுடைய அதிதேவதை முருகனுடைய அருள் இல்லாமல் அது நமக்கு கிடைக்காதுங்கிறதான் அந்த விஷயம் அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். எப்படி பாருங்க, அதில் அற்புதமாக சொல்லியிருக்காங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்ங்கிற தனஸ்தானத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. வெற்றி கீர்த்தி ஜெயம்னு சொல்லக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய இடத்துலையும் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷபத்திலையும், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மிதுனத்திலையும் இருக்கு. அதுபோல சித்திரை நட்சத்திரம், ஒரு மனிதனுக்கு கடன் வருகிறதா, அந்த ருண ரோகத்தை சத்துருக்களை அழிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டா, அதை எப்படி வெற்றி கொள்ள முடியும், அதிலிருந்து நீ ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் செவ்வாய் முருகன் தான் தீர்மானிக்கிறார். அப்போ அந்த முருகன் சொல்லக்கூடிய செவ்வாய் அவருடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் கன்னியில இருக்கு. கன்னியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் நாலாம் பாதம் சித்திரைங்கிறது துலாம்ல இருக்கு. வாழ்வாதாரத்தில் உனக்கு கடன் எப்படி வரும், அந்த கடனை எப்படி நிவர்த்தி பண்ண முடியும், கடன் வாங்க முடியுமா, கடனை நிவர்த்தி பண்ண முடியுமா, அந்த விஷயத்தை நீ சரி பண்ணிட முடியுமா அப்படிங்கிற விஷயம் கூட செவ்வாயால் முருகனால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதுதான். இப்போ இந்த ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல இருக்கு. ஏழாம் இடத்துல பார்த்திருக்கு இல்லையா, மனைவி அமைவது எப்படி, மனைவியினுடைய வாழ்வாதாரம் எப்படி அப்படின்னு. அதுக்காகத்தான் முருகனுக்கு அந்த வள்ளி திருமணம்ங்கிற ஒரு நாடகத்தையே கொண்டு வந்தாங்க. வாழ்க்கைங்கிற விஷயம் எப்படி, திருமணம்ங்கிற ஒரு விஷயம் எப்படி, அப்போ இந்த இங்கே இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பையும் முருகனே ஏற்றுக்கொள்கிறார். அப்போ முருகப்பெருமானை வணங்காமல் இந்த விஷயம் நடக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் பத்தாம் இடம் தான் தொழில்ஸ்தானம். நமக்கு தொழில் இல்லாமல் ஜெயிக்க முடியாது, தொழில் இல்லாமல் வெற்றி பெற முடியாது, வாழ்க்கையில் தொழில் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், அதே அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல. நீங்கள் தொழில் எப்படி பண்ணுவீங்க, தொழில் மூலமாக எவ்வளவு வெற்றி பெறுவீங்க, ஜெயிச்சிருவீங்களா தோற்று போயிருவீங்களாங்கிற தீர்மானிக்கக்கூடிய தொழிலை கொடுக்கக்கூடியவரும் செவ்வாய் முருகனாக தான் இருப்பாங்க. முருகனின்றி எதுவும் அசையாது. பதினோராம் இடம் லாபம். நம்ம தொழில் பண்ணுறோம், அந்த தொழில் மூலமாக நம்ம எவ்வளவு லாபத்தை அடைகிறோம், அந்த லாபம் நம்மை நோக்கி வருகிறதா, அது ஜெயிக்க முடியுமா வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் நம்ம ஜாதகத்தில் பதினோராம் இடம். லாபஸ்தானம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டாம் இடம் தனஸ்தானமும் பதினோராம் இடம் லாபஸ்தானமும் இயங்காமல் யாருக்கும் பணம் கிடைக்காது.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. எவ்வளவுதான் அருள் இருந்தாலும் அந்த உலகத்துக்கு போய் தான் பார்க்க முடியும். பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் அருளையே பார்க்க முடியாது. அப்போ அந்த பொருளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துலையும் முருகன் தான் இருக்கார். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிற்சானத்திலேயே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமடைவார் மகரத்தில். அப்போ தொழிற்ஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், தொழில் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பத்தாம் இடம் சிறப்பாக இல்லாத போது தொழில் சிறப்பாக இருக்காது. பதினோராம் இடம் பலமாக இருக்கிற இல்லாத போது லாபமே இருக்காது. அப்போ ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதில் லாபமே இல்லை அப்படின்னா அந்த தொழில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நமக்கு எந்த லாபமும் இல்லை. பல வகையான தோல்விகளை சந்திக்கிற போது அந்த தொழில் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ அந்த தொழிலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துலையும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அது அவிட்டம்னா செவ்வாய், செவ்வாய்னா முருகன். ஆக நீங்கள் எப்படிப்பட்டவங்களை உங்களை தீர்மானிக்கிறதும் முருகன் தான். உங்களுடைய முயற்சி வெற்றி பெறுமா இல்லையா என்பதை தீர்மானம் செய்யக்கூடியவரும் முருகன் தான். கடன் வருமா எதிர்ப்பு வருமாங்கிறத தீர்மானிக்கிறவரும் முருகன் தான். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அமைவது சிறப்பாக இருக்குமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதும் முருகன் தான். தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குமா, தொழில் நன்றாக இருக்குமா, நாம் செய்யக்கூடிய தொழில் சிறப்பான இடத்தை பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு தொழில் ஸ்தானத்தை கொண்டு வந்து நிறுத்துவதும் முருகன் தான். அது லாபம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தீர்மானம் செய்யறதும் முருகன் தான். அப்போ அவனன்றி அனுபவம் செய்யாது. நீங்கள் எந்த ராசி லக்கணத்தை வேணாலும் பிறந்துட்டு போங்க. எப்படின்னா முருகனுடைய அனுக்கிரகம் இல்லாமல், முருகனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் திருமணம் நடக்கிறதில்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலத்தை கேட்குறோம். செவ்வாய் பலம் இல்லை அப்படின்னா திருமண வாழ்க்கை பெண்ணோட வாழ்க்கையில சிறப்பு இல்லைங்கிறோம் இல்லையா? ஒரு கட்டுமஸ்தான உடம்பு வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், எலும்பு தசைகள் பலமாக இருக்கணும், எதையும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் இருக்கணும். இது எல்லாவற்றுக்கும் ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அந்த செவ்வாய் உங்க ஜாதகத்துல பலமாக இருக்கிறது என்று சொன்னால் முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பலமாக இருக்கிறது என்று அர்த்தம். முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பலமாக இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு நோய் நொடிகள் வந்தாலும் சரி, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கடன் வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், வெற்றி வர முடியும் அப்படிங்கிறத நம்ம மனசுல ஏற்றுக்கணும். எல்லா ஜாதகத்தையும் இப்போ மேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாம் இடம் லக்னாதிபதி, எட்டாம் இடம் ஆயுஷ்தானத்தை குறிக்கக்கூடிய அவர் தான். அவர் இல்லாமல் நமக்கு ஆயுள் பலம் இருக்காது. ரெண்டாம் இடத்தை குறிச்சுக்கிட்டோம்னா நம்ம ரிஷபத்தை பொறுத்தவரை ஏழாம் இடம் கணவன் விரயம், இது ரெண்டையும் தீர்மானிக்கக்கூடியது முருகன் தான். மிதுனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் இடம் கடன், லாபம். உங்களுக்கு கடன் எப்படி வரும், லாபம் எப்படி வரும் அப்படிங்கிறது மிதுனத்துக்கு தீர்மானிக்கிறதே முருகன் தான். கடகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். உங்களுடைய தாத்தா பாட்டன் போட்ட காலத்தில் எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, சேர்த்து வச்சுருக்காங்களா இல்லையா, புண்ணியம் கிடைக்குமா கிடைக்காதா? அப்படி தொழில் ஸ்தானம், நீ அரசு வேலைக்கு போவியா போகலையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே முருகன் தான், செவ்வாய் தான் கடகத்தை பொறுத்தளவு. சிம்மத்தை பொறுத்தளவில் நீங்கள் வீடு கட்ட முடியுமா முடியாது, நமக்கு வீடு வாசல் அமையுமா இல்லையா, வண்டி வாகனம் வாங்க முடியுமா இல்லையா, கார் வாங்க முடியுமா இல்லையா, இதை தீர்மானிப்பது சிம்மத்துக்கு முருகன் தான். நான்காம் இடம் விருச்சிகம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் கிடைக்குமா, அதை தீர்மானிப்பதும் சிம்மத்துக்கு முருகன் தான். கன்னியை பொறுத்தளவு நாம் செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறுமா அப்படிங்கிறத தீர்மானிப்பது கன்னிராசியை பொறுத்தளவு முருகன் தான். ஏன்னா மூன்றாம் இடத்த அதிபதி விருச்சிக ராசி. அதே மாதிரி இந்த கன்னிக்கு எட்டாம் இடத்த அதிபதி மேசம். அப்ப இரண்டுக்கும் காரக கிரகம் முருகன். உங்களுடைய ஆயுள் பாகத்தை தீர்மானிப்பதும் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்பதை தீர்மானிப்பதும் முருகன் தான். துலாம் ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியுமா, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்குமா, பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா, இதையெல்லாம் துலாம் ராசிக்கு தீர்மானிப்பதும் முருகன் தான். நல்ல மனைவி வருமா, கோபக்கார மனைவி வருமா, சண்டைக்கார மனைவி வருமா, அல்லது நல்ல வாழ்க்கையை சரியாக கொண்டு போகக்கூடிய மனைவி வருமா, இதை தீர்மானிப்பதும் துலாமுக்கு முருகன் தான். இது மட்டுமல்ல, விருச்சிக ராசி விருச்சிக ராசியை பொறுத்தளவில் தன்னுடைய மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் சரியாக கொண்டு போக முடியுமா முடியாதா, அசிங்க அவமானம் வந்துருமா, பிரச்சனைகள் வந்துருமா என்பதை தீர்மானிப்பதே முருகன் தான். எங்கிருந்தெல்லாம் எதிரிகள் வருவாங்க, எதிரிகளால் நமக்கு எவ்வளவு தொல்லைகள் வரும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் முருகன் தான். ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதியும் முருகன் தான், மேசம். ஆக நமக்கு எதிரி எங்கெல்லாம் உருவாகிறார்கள் என்பதை தீர்மானிப்பதும் முருகன் தான். தனுசு ராசியை பொறுத்தளவில் உங்களுடைய பூர்வ புண்ணியம், தாத்தா பாட்டன் பூட்டன், உங்கள் குழந்தைகள், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் எப்படி இருக்கு, இதை தீர்மானிப்பதெல்லாம் முருகன் தான். உங்கள் வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா, நல்ல தூக்கம் இருக்கிறதா, நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறதா என்பதை தீர்மானிப்பதெல்லாம் தனுசுக்கு யாருன்னா முருகன் தான். ஆக இப்போ முருகன் இல்லாமல் எந்த ராசியும் பேச முடியாது. எந்த ராசியை நம்ம தொட்டு தொட்டு பேசினாலும் முருகன் தான். மகரத்தை எடுத்துட்டோம்னா வீடு வாங்க முடியுமா, இடம் வாங்க முடியுமா, இடம் விட்டு இடம் பெயர்ந்து போயிடுவோமா, ஆரம்பத்துல இருந்து ரொம்ப சிரமங்களை அனுபவிக்கிறோமே, ரொம்ப பிரச்சனைகளை அனுபவிக்கிறோமே, அந்த பிரச்சனை நம்ம வெளியே வந்துருவோமா, அதுக்கான விடுதலை கிடைக்குமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் முருகன் தான். அதே மாதிரி உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் லாபம் கிடைக்குங்கிறத தீர்மானிக்கிறதும் முருகன் தான். அப்போ முருகனை கும்பிடாமல் உங்களுக்கு லாபமும் வராது, வீடு அமையாது. கும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுமா, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மாந்திரீக சம்பந்தப்பட்டதாக இருக்குமா, அல்லது உங்கள் வீட்டில் இறைவனுடைய அருள் ஆசிகள் இருக்குமா, இதை தீர்மானிப்பதும் கும்பந்தான்.
அப்போ கும்பம் வெற்றி பெறணும்னா முருகனுடைய அருள் ஆசி ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேண்டும். கடைசியாக மீனம். இந்த மீனத்திற்கு தனஸ்தானம் என்பது மேசம்தான், பாக்கியஸ்தானம் என்பது விருச்சிகம்தான். அப்போ இந்த மீனத்திற்கு செவ்வாய் எந்த அளவிற்கு பலமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு மாலை மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி உயர்ந்து நிற்பாங்க. அவர்களுக்கான கௌரவமும் அந்தஸ்தும் நிலைத்து நிற்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பும் போகும். அவங்க போன இடத்துலலாம் அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய மனப்பக்குவம் இருக்கும். இதையெல்லாம் ஏற்றுக் கொடுப்பது முருகன் தான். முருகன் இல்லாமல் எந்த ராசிக்கும் எந்த முயற்சியும் வெற்றி பெறுவதில்லை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நிறைய மெசேஜ் போட்டிருக்கீங்க. இன்னொரு நாள் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நன்றி.